ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? படித்தல் பயணத்தில் ஈ வரிசை எழுத்துக்கள் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஈ வரிசை எழுத்துக்கள்னால் மெய்யெழுத்தோட ஈ அப்படின்ற உயிரெழுத்து சேர்ந்தால் கிடைக்கிற வரிசை ஈ வரிசை. ஈ வரிசை எழுத்துக்களை எப்படி எழுதணும்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? காணியாச்சா எழுதி காணியாச்சா மேலே மேல் விலங்கு அப்படின்ற ஒரு குறியை போட்டால் அது ஈ வரிசை இல்லையா? வாங்க பார்க்கலாம். கி, ஞி, சி, ஞி, டி, நி, தி, நி, பி, மி, இ, ரி, லி, வி, ழி, லி, ரி, நி. அடுத்து பாருங்க, எழுத்துக்களை சொல்வேன். ஞி, பி, கி, தி, இ, நி, சி, லி, ழி, லி, வி, நி, மி, டி, ரி, ரி, நி, ஞி. அடுத்து பாருங்க, இணைத்து சொல்வேன். கி, இத், கிச், அ, சி, அசி, டி, ச, டிச, நி, இக், நிக், தி, ர, திர, ழ, நி, ழனி, பி, ச, பிச, மி, it, mid, த, இ, தை, ரி, ல, ரில, லி, இத், லித், வி, இம், விம், ழி, ச, ழிச, லி, இன், லின், ட, ரி, டரி, நி, ம, நிம. கிச், அசி, டிச, நிக், திர, ழனி, பிச, மிட், தை, ரில, லித், விம், லிச, லின், டரி, நிம. அடுத்து சொற்களை படிப்பேன். தக்காளி, த, த இக் தக், தக்கா தக்கா, தக்காளி தக்காளி. மிட்டாய், மீ, மீ it mid, மிட்டா மிட்டா, மிட்டா இ மிட்டாய். கி லி கிளி, சி ரி சிரி, வி ழி விழி, ப நி பனி, த இம் பி தம்பி, அ ரி சி அரிசி, நி ழ இல் நிழல், த இ இர் தயிர், வி சி ரி விசிறி, கா ல நி காலனி, கா இ காய்கறி காய்கறி, க லி களி, ம இன் களிமண். கிளி, சிரி, விழி, பனி, தம்பி, அரிசி, நிழல், தயிர், விசிறி, காலனி, காய்கறி, களிமண். அடுத்து தொடர்களை படிப்பேன். த இம் பி தம்பி வா, தம்பி வா. பாட இம் பாடம் படி பாடம் படி.
பழயும் பழம், பரி பரி பழம் பரி. தம்பி வா பாடம் படி பழம் பறி. இந்த பக்கத்து என்ன பண்ணுறீங்க? படிக்கிறீங்க, எழுதி பழகுறீங்க, சரிதானா?